வணக்கம். பிளம்ஸ் பழங்களை அதிகம் சாப்பிடுவதால் என்னென்ன சத்துக்கள் கிடைக்கும், என்ன நோயை சரி செய்யலாம் என்பதை பற்றி இன்று பார்க்கலாம். பிளம்ஸ் பழத்தை சாப்பிட்டு வருவதால் இதய நோய்கள் முதல் சரும ஆரோக்கியம் வரை மேம்படும் என்கிறார்கள் ஊட்டச்சத்து நிபுணர்கள். இந்த தம்மா துண்டு பழத்தில் இல்லாத ஊட்டச்சத்துக்களே இல்லை எனலாம். எனவே பிளம்ஸ் பழத்தை சாப்பிட்டு எப்படி பயனடையலாம் என்று இன்றைக்கு பார்க்கலாம். பிளம்ஸ் பார்ப்பதற்கு நல்ல சிவப்பு நிறத்தில் சதை பற்றுடன் காணப்படும். இதில் புளிப்பு மற்றும் இனிப்பு சுவை வாய்ந்தது. பிளம்ஸ் பழம் சுவையாக இருப்பதோடு நமக்கு பலவித ஆரோக்கிய நன்மைகளை வழங்கக்கூடியது. இந்த பிளம்ஸ் பழத்தில் vitamin B1, vitamin A, vitamin C, vitamin K, vitamin B2, vitamin B3, vitamin B6 மற்றும் விட்டமின் E போன்ற ஏராளமான சத்துக்கள் காணப்படுகிறது. பிளம்ஸ் பழம் சாப்பிடுவதால் உங்க உடல் எடையை பராமரிக்க முடியும். நீரிழிவு மற்றும் இதய நோயை எதிர்த்து போராட உதவுகிறது. இது கொழுப்பை குறைக்கிறது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பார்வை திறனை மேம்படுத்தவும் சரியான செரிமான ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் உதவுகிறது. இதில் விட்டமின் சி இருப்பதால் ஆரோக்கியமான மற்றும் பொலிவான சருமம் கிடைக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால் புற்றுநோயை எதிர்த்து போராட உதவுகிறது. இந்த பழம் இன்னும் எவ்வளவு நன்மைகளை அளிக்கிறது என அறிந்து கொள்ளலாம். பிளம்ஸ் பழம் பிரபல சத்தான கோடைக்கால பழமாகும். இது ஆரோக்கியமான பழமும் கூட. இந்த பழம் தாவரவியல் ரீதியாக ரோசாசி மற்றும் ஃப்ரூனஸ் டொமஸ்டிகா இனத்தைச் சேர்ந்தது. இதில் கொழுப்பு, நார்ச்சத்துக்கள், vitamin A, vitamin C, potassium, இரும்புச்சத்து, மக்னீசியம் என அனைத்து ஊட்டச்சத்துக்களும் காணப்படுகிறது. பிளம்ஸ் பழம் மேற்கு ஆசியாவில் காஸ்பியன் கடலை ஒட்டிய மலைகளில்தான் முதன் முதலில் தோன்றியது. இது அப்படியே ஐரோப்பிய குடியேற்றவாசிகள் மற்றும் ஸ்பானிஷ் நபர்களால் வட அமெரிக்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டது. இன்று இது China, America, Serbia, Romania, Chile, Germany, France, Spain, துருக்கி போன்ற நாடுகளில் பயிரிடப்படுகிறது. உலகவியல் சீனா தான் பிளம்ஸ் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. இந்தியாவில் மலைப்பிரதேசத்தில் இந்த சாகுபடி செய்யப்படுகிறது. ஏனெனில் பிளம்ஸ் பழத்திற்கு குளிர்ந்த நிலை தேவை. இது 300 முதல் 1000 மணி நேரம் வரை குளிர்விக்க வேண்டும். கோடை காலம் மற்றும் குளிர்காலம் இதன் சாகுபடிக்கு ஏற்றவை. 5.0 முதல் 6.5 வரை pH வரம்பை கொண்ட நடுநிலையான மண்களில் இது பயிரிடப்படுகிறது. இதய ஆரோக்கியம், எடை இழப்பு, சிறுநீரக பிரச்சனை, உயர் ரத்த அழுத்தம் என பலவித பிரச்சனைகளையும் நோய்களையும் தடுக்க இது உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு கூட நல்ல ஊட்டச்சத்து நன்மைகளை தர இது உதவுகிறது. பிளம்ஸ் பழம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்களான ஆந்தோசயனின் உள்ளது. இதுதான் பழத்திற்கு சிவப்பு நிறத்தை அளிக்கிறது. இதில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் செல் பாதிப்படுவதை தடுக்கிறது. இதிலுள்ள பாலிபினோலிக் பொருட்களான லுட்டின் மற்றும் கிரிப்டோக்சான்டின் செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தில் இருந்து காக்கிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் இது மிகச் சிறந்த பங்காற்றுகிறது. பிளம்ஸில் அதிகளவில் நார்ச்சத்துக்கள் காணப்படுகிறது. பிளம்ஸில் காணப்படும் சர்பிடால் மற்றும் ஐசாடின் கலவைகள் குடல் இயக்கங்களை பராமரிக்கவும் மென்மையான இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் உதவுகின்றன. சார்பிடால் என்பது ஒரு இயற்கை மலமிளக்கி பொருளாகும். இது பெருங்குடலுக்கு தண்ணீரை உறிஞ்சவும் குடல் இதயத்தை தூண்டவும் உதவுகிறது. இதனால் மலச்சிக்கலை நீக்குகிறது. செரிமான அமைப்பின் செயல்பாட்டை சீராக்க ஐசாடின் உதவுகிறது. பிளம்ஸ் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராட உதவுகிறது. குறிப்பாக மார்பக, இரைப்பை மற்றும் சுவாச குழாய் புற்றுநோய் வராமல் தடுக்க இது உதவுகிறது. இந்த சதைப்பற்றுள்ள பழத்தில் சிவப்பு நீல நிறமிகளாக இருக்கும் அந்தோசயின்கள் ஃப்ரீ ரெடிக்கல்களை மாற்றுவதன் மூலம் புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கின்றன. பிளம்ஸில் ஏராளமாக காணப்படும் வைட்டமின் ஏ வாய்வழி மற்றும் பற்சொத்தை புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கும். மார்பக புற்றுநோயை தடுப்பதில் பிளம்ஸ் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. பைட்டோ நியூட்ரியன்களின் ஆக்சிஜனேற்ற சக்தி மார்பக புற்றுநோய் உயிரணுக்களின் வளர்ச்சியை நிறுத்துகிறது. அதே நேரத்தில் இது ஆரோக்கியமான செல்களை எதுவும் செய்யாது என்பது மாற்று கருத்து இல்லை. பிளம்ஸ் வைட்டமின்கள் நிறைந்த மூலமாகும். குறிப்பாக வைட்டமின் ஏ இருப்பது கண் பார்வை திறனை மேம்படுத்துகிறது. ஆரோக்கியமான கண்கள் மற்றும் கூர்மையான பார்வைக்கு உதவுகிறது மற்றும் மாகுலர் சிதைவிலிருந்து பாதுகாக்கிறது. பிளம்ஸ் பழத்தில் கரோட்டினாய்டுகள், ஜியாக்சாண்டின் போன்றவை காணப்படுகிறது. பிளம்ஸ் கண் சவ்வை ஆரோக்கியமாக வைத்திருப்பது மட்டுமில்லாமல் புற ஊதா ஒளியால் ஏற்படும் சேதத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. பிளம்ஸ் சாப்பிடுவது எலும்புகளின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. பிளம்ஸில் உள்ள வைட்டமின் கே மாதவிடாய் நின்ற காலத்தில் பெண்களுக்கு ஏற்படும் எலும்பு இழப்பை மற்றும் திறனை கொண்டுள்ளது. வைட்டமின் கே தவிர இதில் உள்ள ஏராளமான பினோலிக் மற்றும் பிளவனாய்டுகள் சேர்மங்களால் எலும்பு இழப்பை மாற்ற முடியும். இது ஆசிஃபிகேஷனில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எலும்பு அடர்த்தி மற்றும் எலும்பு வலிமை பராமரிப்புக்கு இது உதவுகிறது. பிளம்ஸில் இரும்பு சத்தை உறிஞ்சும் திறன் காணப்படுகிறது. இந்த பழத்தில் அதிக அளவு விட்டமின் சி இருப்பதே இதற்கு காரணம். இது இரத்த சிவப்பணுக்கள், எரித்ரோசைட்டுகள் உருவாக உதவுகிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இரத்த சோகையை தடுக்கிறது. எனவே ஹீமோகுளோபின் குறைவாக கொண்ட நபர்கள் இந்த பிளம்ஸை எடுத்துக்கொள்ளலாம். பிளம்ஸ் மிகவும் குறைவான கிளைசமிக் குறியீடு கொண்ட பழமாகும். இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனால் டைப் 2 நீரிழிவு நோய் உருவாகும் அபாயத்தை குறைக்கிறது. பிளம்ஸில் உள்ள ஃபைட்டோ நியூட்ரியன்கள் இரத்தத்தில் குளுக்கோஸ் வெளியிடுவதை கட்டுப்படுத்துகிறது. உணவுக்கு இடையில் இன்சுலின் ஸ்பைக்கை கட்டுப்படுத்துகிறது. பிளம்ஸ் பொட்டாசியத்தின் வளமான மூலமாகும். பொட்டாசியம் தான் இதய துடிப்பை கட்டுப்படுத்த உதவி செய்யும். பொட்டாசியம் செல் மற்றும் உடல் திரவங்களின் முக்கிய அங்கமாக செயல்படுகிறது. இது இரத்தம் உறைதலை தடுக்கிறது. ஏனெனில் இரத்தம் உறைதல் தான் பெருந்தமனி தடிப்பு, உயர் இரத்த அழுத்தம், பக்கவாதம் மற்றும் கரோனரி இதய நோய்களுக்கு காரணமாக இருக்கலாம். இது இரத்த அழுத்தத்தின் ஆரோக்கியமான அளவை பராமரிக்க உதவுகிறது. பிளம்ஸில் உள்ள நார்ச்சத்துக்கள் கொழுப்பின் அளவை குறைக்க பயன்படுகிறது. இதில் உள்ள விட்டமின் B6 homocysteine அளவு அதிகரிப்பதை தடுக்கிறது மற்றும் மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பை இது குறைக்கிறது. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருப்பதால் சருமம் சீக்கிரம் வயதாகுவதிலிருந்து காக்கிறது. சருமத்தை புத்துணர்ச்சி பெற வைக்கிறது. சரும தழும்புகள், சரும அலர்ஜி இவற்றை போக்கி சருமத்தை ஆரோக்கியமாக வைக்க பயன்படுகிறது. இளமையான சரும அழகை பெற பிளம்ஸ் பழத்தை சாப்பிட்டு வாருங்கள். இந்த பழத்தை நீங்கள் நேரடியாக பழமாக உட்கொள்ளலாம். சில சமயங்களில் மற்ற உணவுகளில் இதை பயன்படுத்துகின்றனர். சாலட் போன்றவற்றில் பயன்படுத்துகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.